தெரியுதா பின்னாடி அது?
தமிழக அரசியல் களத்துல இன்னைக்கு வந்து மிக முக்கியமான ஒரு நாள்னே சொல்லலாம். அடுத்தடுத்து பிரேக்கிங் நியூஸா வந்துகிட்டே இருக்கு. காலையில திமுக கூட்டணியில தேமுதிக இணைஞ்சது வந்து மிக முக்கியமான பேசு பொருளா மாறுச்சு. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா பண்ருட்டியார் panruti ramachandran அவர்கள் வந்து ஒரு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார். இன்னும் சொல்ல போனா ஒரு கழகம், எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற பெயர்ல ஒரு கழகத்தை ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இது தொடர்பாக தான் இந்த வீடியோல நான் பேச போறோம். பண்ருட்டியாரை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசியல்ல வந்து மிக மூத்திய மூத்த அரச அரசியல்வாதின்னு சொல்லி சொல்லலாம். ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் அனுபவம் கொண்டவர். அது மட்டும் இல்லாம இவருடைய அரசியல் வாழ்க்கை வந்து அண்ணாவினுடைய பேச்சால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து அங்கிருந்து தொடங்குச்சு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இருந்து அவருடைய அரசியல் பயணம்ன்றது தொடங்கி இருக்கு. ஆஹ் கருணாநிதியுடைய அமைச்சரவையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆருடைய அமைச்சரவை, அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அதுல இருந்து பிரிந்து வெளியே வந்தது பாமக அப்படின்ற மாதிரியான நீண்ட நெடிய வரலாறு கொண்டவர்கள். இவருடைய அரசியல் பாதையை எப்படி நீங்க பாக்குறீங்க?
கண்டிப்பா சார், நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல முக்கியமான அரசியல் கட்சிகள்னு எதெல்லாம் இருக்கோ எல்லா கட்சிகள்லயுமே panruti ramachandran அவர்களுடைய பெயர் இருக்கதான் செய்யுது. அதிமுக, திமுக, பாமக, தேமுதிக எல்லா கட்சிகளுக்குமே மக்கள் மத்தியில ஒரு செல்வாக்கான கட்சி. அது எல்லாத்துலயுமே வந்து panruti ramachandran அவருடைய பிரசன்ஸ், அவருடைய பங்களிப்பு அப்படின்றது இருந்திருக்கு. சோ அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து இப்ப புது கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுக்கு அவர் சொல்லக்கூடிய காரணமும் ஆஹ் இந்த மெயினா அவர் இன்னைக்கு கொடுத்த பிரஸ் மீட்ல ஓபிஎஸ் அவர்கள் மேல இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அவருடைய இவ்வளவு நாட்களாக நீண்ட காலமா ஒரு லாங்கஸ்ட் டேர்மா அரசியல்வாதியா இருக்கக்கூடிய அவருடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுல இருந்து அவரை வந்து வெளியேற்றினதுதான். அதுவும் வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தது அப்படின்றதுதான். கட்சியினுடைய தலைமையை பத்தி அவதூறா பேசுறாரு அப்படின்ற அந்த காரணங்கள் காரணமா தான் அவரை வந்து வெளியில அனுப்பியிருந்தாரு. அதுவும் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு அட்வைசராக பயணம் பயணம் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கிறாரு. சோ இப்போ அவர் ஓபிஎஸ் அவர்கள் மேல அதிருப்தியை தெரிவிக்கிறாரு அப்படின்றது ஓபிஎஸ் அவர்களுடைய அரசியலையும் வந்து கேள்விக்குள்ளாக்குது. அது மட்டும் இல்லாம அவரை நம்பியே வந்து என்னுடைய அரசியல் வாழ்க்கை வந்து போயிருச்சு அப்படின்ற மாதிரி வந்து குறிப்பிடுறாரு. இது நம்ம கண்டிப்பா உற்று நோக்கி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்லாம ஓபிஎஸ் அவர்கள் கூட பயணிச்ச முக்கியமான நபர்கள் எல்லாருமே வந்து திமுக, ஏன் யார் வெளியேற்றினாங்களோ அவர்கள் கூட போய் இணைகிறக்கூடிய ஒரு சூழல் தான் வந்து இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் புது கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா அது கண்டிப்பா ஒரு முக்கியமான விஷயம் தான். ஏன்னா என்ன எதனால கட்சி ஆரம்பிக்கணும், எல்லாருமே இருக்கக்கூடிய கட்சிகள்ல போய் சேர்றாங்க. அப்படி இருக்கும்போது இவர் ஒரு இயக்கம் மாதிரி ஆரம்பிச்சு அதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கணும்னு நினைக்கிறாருன்னா அவருடைய நோக்கம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பின் பெரிய ஃபியூச்சரிஸ்டிக்கா ஏதோ யோசிக்கிறாரு அப்படின்றது மட்டும் இதன் மூலமா ரொம்ப தெளிவா தெரியுது.
இப்போ அரசியல் கட்சியோ இல்ல ஒரு அமைப்போ எந்த காலகட்டத்துல வேணாலும் நம்ம ஆரம்பிக்கலாம். ஒரு தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்துல வந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு தேர்தல் தொடர்பான ஒரு அனுகூலம் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். ஒண்ணு வெளியில இருந்து ஆதரவு தெரிவிக்கலாம், இல்ல வந்து கூட்டணியா அமைக்கலாம். இப்போ பண்ருட்டியாருடைய அந்த கழகம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் ஆஹ் இது வந்து எதை நோக்கி பயணிக்கும் அப்படின்னு பாக்குறீங்க? ஒரு கூட்டணியா, இல்ல வெளியில இருந்து ஆதரவா, இல்ல எஞ்சிருக்கூடிய கட்சிகளுக்கு கூட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மாதிரி பண்ணுவாங்களா? அப்ப எந்த மாதிரியான விஷயங்களை அவர் முன்னெடுப்பாருன்னு பார்க்க முடியும்?
இப்போ நம்மளுடைய தமிழ்நாட்டுல முக்கியமான கட்சிகள்னா அதிமுக, திமுக. இந்த அதிமுகவுல ரொம்ப பெரிய தலைகள் அப்படின்னு கூட சொல்லலாம். சசிகலாவா இருக்கட்டும், அதே மாதிரி இப்ப panruti ramachandran, இவர்கள் எல்லாருமே வந்து இவர்கள் அரசியல்ல ஒரு முக்கியமான நபர்களாக இருந்துட்டு இருக்காங்க. அந்த சூழல்ல தேர்தல்ல போட்டியிடாம இந்த தேர்தல் வந்து கடந்துடக்கூடாது அப்படின்றதுல எல்லாருமே முனைப்போட இருக்காங்கன்றது மட்டும் இதன் மூலமா தெரியுது. சசிகலா அவர்களும் சமீபத்துல ஆலோசனைகள் நடத்திக்கிட்டே இருக்காங்க, மீட்டிங்ஸ் நாள்தோறும் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்களும் மறைமுகமாவது இந்த தேர்தல்ல அவங்களுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படின்றதுல வந்து உறுதியா இருக்கிறாங்க. அதே மாதிரி இவரும் இந்த தேர்தல்ல பங்களிப்பு இருக்கணும் அப்படின்றதுல உறுதியா இருக்கிறாரு. சோ அதன் நீட்சியாக ஒண்ணு கூட்டணி அமைக்கிறதுக்காக கட்சி ஆரம்பிச்சு ஒரு கூட்டணி போகணும் அப்படின்ற நோக்கம் இருக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. திமுக அல்லது தவெக இந்த இரண்டு கட்சிகளோட கூட்டணி போக வாய்ப்பு இருக்குன்னு மட்டும் தெரியுது. அதிமுக கூட போகணும் அப்படின்னு இருந்தா இபிஎஸ் அவர்கள் கூடயே வந்து அவர் சமரசமா போய் சேர்ந்திருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்துல அவர் இந்த கட்சி இயக்கம் மாதிரி ஒண்ணு ஆரம்பிச்சு போகணும்னு நினைக்கிறாருன்னா ஒன்று தாவேக்காவா இருக்கலாம் அல்லது திமுகவா இருக்கலாம்.
நிச்சயமா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதுவரையும் காணாத ஒரு களமா இருக்கு அப்படின்னு எல்லாருமே பேசிட்டு வராங்க. அது காரணம் வந்து விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய வருகை தான். இப்போ விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது அதுல வந்து மிக முக்கியமான ஒரு நபரா வந்து panruti ramachandran இருந்தார். அதே மாதிரி இப்போ தவெக வந்து ஆரம்பிக்கப்படும் பொழுது ஓபிஎஸ் அணியிலிருந்து அவர் வந்து நிச்சயம் தாவேகாவிற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி panruti ramachandran தொடர்பா நிறைய தகவல்கள் வந்துச்சு. ஆனா கடைசி வரைக்கும் அதுக்கான வாய்ப்புகள் இல்லாம கடைசியில வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டார். இப்போ தாவேகாவுடன் அவர் வந்து இணக்கமா போவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அந்த மாதிரியான சூழல் எப்படி இருக்கு?
ஆமா சார், அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். ஏன்னா தாவேக்காவில இருந்து வந்து இப்போதைக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் இன் பர்சனா வந்து தனிப்பட்ட நபரா போய் கட்சியில வந்து அமைச்சர்களா இருக்கட்டும், எம்எல்ஏக்கள், எம்பிகள் எல்லாரும் போய் இணையறாங்க தவிர ஒரு கூட்டணியா ஒரு கட்சியா போறது அப்படின்றது எண்ணிக்கை குறைவா இருக்கு. அதனாலே வந்து தனித்து விடப்பட்டுட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு நரேட்டிவ்ஸ் எல்லாம் தவெக மேல வைக்கப்பட்டுட்டு இருக்கு. சோ அதனால தவெக சார்பாக ஏதாவது கட்சி ஆரம்பிச்சு கூட்டணிக்கு வரணும் அப்படின்ற டிமாண்ட் வச்சிருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சோ அதனால இவர் அந்த முடிவு எடுத்தாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அது மட்டும் இல்லாம ஒருவேளை இவர் panruti ramachandran அவர்கள் தவெக கூட கூட்டணி வச்சாங்கன்னா இவருடைய அரசியல் அனுபவம் தாவேகாவுக்கு கண்டிப்பா ஒரு அடிஷனல் பிளஸ்ஸா இருக்கும். ஆஹ் வளர்ந்து வரக்கூடிய கட்சி அப்படின்றப்போ ஒரு ஓபிஎஸ் மாதிரியான சிஎம்ஆ இருந்தவருக்கு ஒரு அட்வைசராக இருந்தவர், அது மட்டும் இல்லாம அண்ணா அவர்கள் காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் வந்து அரசியல்ல பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர், தேமுதிக, பாமகன்னு எல்லா கட்சிகள்லயும் இருந்து அவர் எல்லா கட்சிகள்லயும் ஒத்து போகக்கூடிய நபர், அடாப்டபிலிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நன்கு தெரிந்த ஒரு நபராகவும் panruti ramachandran அவர்கள் இருக்கிறாங்க. அவருடைய அரசியல் முதிர்ச்சி, ஆஹ் களத்துல அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, அதெல்லாம் வந்து கண்டிப்பா தாவேகாவுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு செல்வாக்கா தாவேகாவுக்கே அது அமையும். ஆஹ் அப்படிப்பட்ட வாய்ப்புகள் வந்து இருக்கு. பட் ஆனா அதை என்ன மாதிரியான முடிவுகள் வரப்போகுது அப்படின்றத வரக்கூடிய நாட்கள்லாம் நம்ம பார்க்கணும். திமுகவோட கூட்டணி அப்படின்றத ஏன் சொல்லியிருந்தேன்னா, திமுகவுல இப்ப போதுங்கிற அளவுக்கு நிறைய கட்சிகள் வந்து சேர்ந்துட்டாங்க. இன்னைக்கு கூட பிரேமலதா அவர்கள் அதிர்ச்சியா தர்ற வகையில மார்னிங்கே ஒரு நியூஸா போய் இப்போ திமுக கூட போய் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த சூழல்ல திமுக கூட போறது வந்து அவருடைய ஆரம்ப காலத்துல ஒரு திராவிடர் கட்சி, ஆரம்ப காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துல பயணம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற அடிப்படையில இருந்தாலுமே திமுகவுக்கு போவாரான்றது ஒரு கேள்வியாக தான் இருக்கு. சோ தாவேகாவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு தான் நான் பாக்குறேன்.
நிச்சயமா. அதே மாதிரி இப்போ கூட்டணி சேராம சில நபர்கள் இருக்காங்க. இப்போ வந்து ராமதாஸ், ஆஹ் பாமகனுடைய ராமதாஸ் தரப்பு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து இப்போ இன்னும் ஓபிஎஸ் வந்து என்ன முடிவு எடுக்கிறாரு அப்படின்றதே தெரியல. இதுல இன்னொரு முரண்பாடு என்னன்னா, ஓபிஎஸ் அணியிலிருந்து தான் வெளியே வந்திருக்காரு. ஸோ இப்ப வெளியே வந்ததுக்கு அப்புறம் இவர் ஒரு கட்சியா கழகமா ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஓபிஎஸோட ஒரு இணக்கமா போவாரா, இல்ல ராமதாஸ் தரப்பு அரவணைப்பாரா, இப்ப இவர்கள் எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு தனியா நிப்பாங்களா, இல்ல தவெக கூட போக வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி சில கேள்விகள் எழுது.
கண்டிப்பா சார், இதெல்லாம் நம்மளுக்கு என்ன மாதிரியான கேள்விகள் இருக்கு அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம முன் வச்சிருக்கிறோம். சோ மக்களும் இதை கண்டிப்பா உற்று நோக்கி கவனிச்சுட்டு இருப்பாங்க. இன்றைக்கு தேமுதிக panruti ramachandran அவர்களுடைய புது இயக்கம், இப்படி பல விஷயங்கள் இன்றைக்கு ஒரே நாள்ல நடந்திருக்கு. சோ panruti ramachandran அவர்களுடைய இந்த ஒரு ஆரம்பம், இந்த ஒரு தொடக்க புள்ளி அப்படின்றது உங்களுக்கு என்ன தோணுது? என்ன நோக்கத்துல இந்த மாதிரி பண்ணிருக்காங்க? தவெக கூட கூட்டணி போவாரா, இல்ல தனித்து செயல்படுவாரா? எது இந்த தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்கு சாதகமாக அமையும்ன்றத உங்க பார்வையிலிருந்து நீங்களும் சொல்லுங்க.